Hi all, welcome to my channel. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் லோட்டஸ் டைப்லேயும் பட்டர்ஃப்ளைலையும் எப்படி வந்து கீழே செயின் மேக்கிங்லேருந்து கொடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோட்டஸ் டிசைன் வந்து நான் வரைஞ்சி எடுத்திருக்கிறேன். ஸோ இதுக்கு வந்துட்டு இதுக்கு மேலே என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவுட்லைன் எல்லாமே வந்து நான் ஸ்டோன் செயின் தான் தரப்போகிறேன். அவுட்லைன் ஃபுல்லாக ஸ்டோன் செயின் கொடுத்ததுக்கப்புறமா எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து கீழே வந்து நான் ஏ ஃபோர் ஷீட்டில் தான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதுக்கு மேலே வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக ஓஹெச்பி ஷீட்டு. ஓஹெச்பி ஷீட்டில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஓஹெச்பி ஷீட்டில் வந்து அது வந்து பிளாஸ்டிக் ஷீட்டாக இருக்கனால உங்களால் வரைய முடியாது. ஸோ அதுக்காக கீழே ஒரு பேப்பரில் நீங்கள் ட்ரா பண்ணிக்கிட்டிங்கன்னா மேலே இந்த ஷீட்டை வைக்கும்போது உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். இப்போ இல்லை சைடில் ஃபுல்லாக நான் டேப் மாதிரி ஒட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து அது பேர் வந்து மாஸ்கிங் டேப்பு. அந்த மாஸ்கிங் டேப் எடுத்து இந்த ரெண்டு ஷீட்டும் நகராமல் இருக்கணுன்றதுக்காக நான் வந்து ஒட்டிக்கிறேன். நாலு போர்ஷன்லையும் நாலு மூலையிலையும் ஒட்டிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணும்போது மூவ் ஆகாமல் இருக்கும் இந்த ஓஹெச்பி ஷீட். ஓகேங்களா? ஸோ வந்து நான் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு கேர்வுக்கும் நீங்கள் வந்து ஸ்டோன் செயினை கட் பண்ணி கட் பண்ணி தான் நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். அப்படியே வந்து நீங்கள் வளைச்சிங்கன்னா அந்த கேர்வ்லலாம் கரெக்டாக கிடைக்காது. ஸோ நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு போர்ஷனுக்கும் நீங்கள் வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு சைஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சு பார்த்துட்டு கட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஓகே. இல்லைனா அதில் ஒட்டிகிட்டே வந்துட்டு நீங்கள் கீழே வந்து நான் வைக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ லென்த்தாக எடுத்திருக்கேன்னா இப்போ இந்த போர்ஷனில் இது வரைக்கும் வளைக்கிறேன். வளைக்கும் போது கரெக்டாக எங்கே முடியுதோ முடிகிற இடத்துல பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோன் செயினில் வந்து உங்களுக்கு நடு நடுவில் கம்பி மாதிரி கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ அந்த கம்பிக்குள்ளே நீங்கள் கட் பண்ண ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் லாஸ்ட் வீடியோவிலே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், பட்டர்ஃப்ளை மேக்கிங்கில் கீழே வந்து எப்படி வந்து உங்களுக்கு அந்த ஹேங்கிங் கொடுக்குறேன் அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு போட்டிருந்தேன். அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய சேனலை நான் போட்டுட்ருக்க இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோஸ்லாம் குந்தன் வீட்டிலேருந்தே நீங்கள் எப்படி வந்து business பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு ஐடியா பண்ணுறதுக்காக உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதுலேயே வந்து நீங்கள் நூறுரூபாலேருந்தே கூட நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதில் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அது வந்து ரப்பர் ரப்பர் பேண்டு மேக்கிங்லேருந்து ஹேர் பேண்ட்லேருந்து அதுக்கப்புறம் கம்மல் மேக்கிங் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கும். நான் போன வீடியோவில் உங்களுக்கு போட்டிருப்பேன். ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஆர்ட்ரு நீங்கள் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எதாவது பண்ணும்போது அதில் என்னென்ன மெட்டீரியல் நான் காட்டியிருக்கேனோ அது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள். ஸோ அது மாதிரி நீங்களும் வந்துட்டு பண்ணுங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிடில் போர்ஷனில் கீழே ஒரு குந்தன் மேலே ஒரு குந்தன் ஒட்டிடுறேன் திலகம் ஷேப்பில். இப்போ இந்த பேலன்ஸ் போர்ஷனில் நான் வந்து ஃபுல்லாக சமுக்கி தான் பேஸ்ட் பண்ண போகிறேன். இது வந்து யூனிகார்ன் சமுக்கி. இந்த ரெண்டுமே வந்து நார்மல் சமுக்கிஸ் கிடையாது. யூனிகான்றது உங்களுக்கு வந்து நல்ல ஷேடு, நல்ல ஒரு மாதிரி கிளாஸியான ஷேடாக இருக்கும். நார்மல் சமுக்கியில் அந்தளவுக்கு ஷேட் இருக்காது. இதே யூனிகார்ன் சமுக்கி தான் நான் லாஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை மேக்கிங்லேயே நான் போட்டிருந்தேன்.
ஸோ இந்த மாதிரி அவுட்லைன் ஃபுல்லாக மட்டும் நீங்கள் இது மாதிரி ஒட்டிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து ஃபஸ்ட்டு பிங்க் ஷேடு கொடுத்துட்டு மிடில் வந்து ஒயிட் ஷேடு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ இதுலேயும் எட்ஜஸில் கொடுக்குறேன் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் குந்தன் ஸ்டோன், திலகம் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி எது வந்தாலுமே நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை சுகர் பீட்ஸ் மட்டும் ஒட்டிக்கலாம். அந்த மாதிரியும் உங்களோட ஆப்ஷன் தான். அதுலேயே வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவுட்லைன் மட்டும் பண்ணிவிட்டு மிடில் போர்ஷனில் ஒயிட் கொடுத்துக்கிறேன் நான். இதில் பார்க்குற இந்த மெட்டீரியல் எது வேணாலுமே நம்மக்கிட்ட அவைலபிள். ஸோ எது வேணாலுமே நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நூறுரூபாய்க்கு மேலேருந்தே நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். உங்கள் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பே பண்ணணும். மற்றபடி பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம் என்கிட்ட. இப்போ இது ஜர்தோசி எடுத்திருக்கேன். இந்த ஜர்தோசியை இந்த ஸ்டோன் செயின் அவுட்லைனில் மேலே வந்து ஒட்டுறேன் பாருங்கள். இதுவுமே வந்து அந்த ஷார்ப்புக்கு எல்லாம் கரெக்டாக ஒரு ஒரு போர்ஷனுக்கும் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி தான் பேஸ்ட் பண்ணணும். ஏன்னா அது நீங்கள் எப்படி வளைச்சிங்கன்னா அந்த வளையும் போது அந்த கர்வ் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக கிடைக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டும் போது தான் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ஆரி கிளாஸ்லேருந்து ப்ரூச் கிளாஸ்லேருந்து ரெசின் கிளாஸு, அப்புறம் வந்து ஜுவல்லரி மேக்கிங் கிட்டு, இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிள். கிளாஸ்லேருந்து கிட்டுலேருந்து எல்லாமே. ஸோ நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அந்த நம்பரில் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணும்னாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு கேளுங்க. இப்போ ஓவராலாக அந்த சைட்லாம் ஒட்டிட்டேன். இப்போ இந்த சைடு மட்டும் ஒட்டுறேன். நம்மளோட சேனல் நான் சொன்ன மாதிரி ஃப்ரீ ப்ரூச் கிளாஸ் நான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மெட்டீரியல் மட்டும்தான் நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கிக்க போகிறீங்க. மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வரைக்கும் நம்மக்கிட்ட நிறைய பேர் லேர்ன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி உங்களோட ஆப்ஷன் தான். சமைக்கி பதில் நீங்கள் வந்துட்டு சுகர் பீட்ஸு இல்லைனா வந்து கட்டிங் ஸ்டோன்ஸு அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரூச்சஸ்லேயே வந்து நிறைய திங்ஸ் கிடைக்குது. ஐ சீக்வன்ஸு, ஃப்ளார் சீக்வன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய சீக்வன்ஸ்லாம் அது எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு சாரீக்கு பண்ண போகிறீங்க, ஒரு ப்ளவுஸ் நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது மேட்ச் பண்ணி இந்த ஹேர் கிளிப்லேருந்து நீங்கள் அதெல்லாம் கொடுக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓவரால் ஃபுல்லாக வந்து ஜர்தோசி நம்ம கவர் பண்ணிட்டோம்.
இப்போது இது வந்து கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பிறகு இப்போ பாருங்கள், அந்த மாஸ்கிங் டேப்பை ஃபஸ்ட்டு நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன், ஒயிட் ஷீட்டில் ஒட்டினதை. இந்த மாஸ்கிங் டேப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அது ரொம்ப உங்களுக்கு க்ளூலாம் வெளியே வராது. அதாவது அதில் இருக்க அந்த கம்மெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அந்த ஒர்க் பண்ணும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இது எட்ஜஸில் இருக்கிற ஓஹெச்பி ஷீட்டு தெரியுதுங்களா? இப்போ டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த ஷீட்டை எட்ஜஸ் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜஸ் கட் பண்ணும்போது ஜர்தூசிலாம் எதுவும் உங்களுக்கு டேமேஜ் ஆகிடாமல் பார்த்து பொறுமையாக எட்ஜஸ் வரைக்கும் பார்த்து கட் பண்ணுங்கள். கொஞ்சம் விட்டுட்டே கூட கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஐபின். இந்த ஐபின்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள். ஓகேங்களா? இப்போ இந்த ஐபின்ல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹேங்கிங் பீடு கொடுக்க போகிறேன். அதாவது இந்த ட்ராப் பீடில். ஓகேங்களா? அந்த ட்ராப் பீடுக்கு சரி இது கூட வந்துட்டு இந்த ஜம்ப்ரிங் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஜம்ப்ரிங் வந்து ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ரொம்ப லாங்காக இருக்கும். அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு ஜம்ப்ரிங் வச்சிடுறேன். ஐபின்லேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஐபின்லேயே எப்படி ஆட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் ஓப்பன் பண்ணி இது கூட அந்த பேர்லை நான் அட்டாச் பண்ணேன் அப்படின்னா இது கூடவே அந்த செயின் இல்லை கீழே கொடுக்க போகிறேன். அந்த செயினே கூட இதை மேலே கொடுத்து அந்த செயினோடு நீங்கள் வந்து கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். பட் வந்துட்டு அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ இது பாருங்கள், அது ஐபின்லேயே டேரெக்டாக இந்த வந்து மாட்டிடுறேன் இந்த ட்ராப் பீடை. ஓகேங்களா? ட்ராப் பீடில் ஆல்ரெடி மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஹேங்கிங் இருக்குது. ஸோ அது கூடவே அப்படியே தூக்கி நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஐபின் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கனால நம்ம பாதியாக கட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு உண்டான கட்டரும் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிள். பார்த்திங்கன்னா நோஸ் பீலர்லேருந்து இந்த கட்டர்லேருந்து எல்லாமே. ஸோ இதை பாதியாக நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ஹேங்கிங் போர்ஷனுக்கு உங்களுக்கு எது வரைக்கும் வேணுன்றதை கரெக்டாக பார்த்துட்டு இந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணி இந்த ஐபின்னை அதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹேங்கிங் உங்களுக்கு கரெக்டாக தொங்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அது நல்லா காயறதுக்குள்ளார அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. இப்போ அது கரெக்டாக இருக்குது. இந்த பார்த்திங்களா ஷேக் ஆகுது நல்லா. இது ட்ரை ஆகட்டும். இது கூடவே இப்போ பார்த்திங்கன்னா நான் ஹேங்கிங்கோட செயின்லாம் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த செயினும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள். இப்போ நான் கொடுக்குற ஹேங்கிங் செயின்லேருந்து பேர்ல் செயின் பேர்ல் செயினும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி ஹேங்கிங் செயின், ஸ்டோன் செயின் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இதில் கொடுக்குறேன் பாருங்கள், இந்த இந்த செயின் தான் நான் சொல்கிறது. இதை வந்து நான் ரெண்டு லேயராக கொடுக்க போகிறதுனால மிடில் ஒரு லேயர் கொடுத்துக்கிறேன், கொஞ்சம் சின்ன சைஸாக. இதுக்கு அடுத்த லேயர் நான் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா அதையுமே வந்துட்டு கொஞ்சம் லென்த்தாக எடுத்துக்கணும். இதை விட அது கொஞ்சம் நீங்கள் லென்த்தாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் ஹேங்கிங் வந்து உங்களுக்கு பார்க்க லுக் வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ இந்த லோட்டஸில் கரெக்டாக உள்ளுக்குள்ளே ஒன்றும் அதுக்கு மேலே கொஞ்சம் தள்ளியும் ரெண்டு லேயர் பேஸ்ட் பண்ணியாச்சு.
ஓவரால் காஞ்சிருச்சு. இப்போ நாம் இதுக்கு பேக் சைடில் வேக் ஷீட்டு பேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் வேக் ஷீட்டு. இந்த ஷீட்டை வந்து இது மேலே ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம் அப்படின்னா இந்த பின்னு, இந்த நம்ம ஹேங்கிங் கொடுத்தோம்ல, இந்த செயின், இது எல்லாமே டேமேஜ் ஆகாமலும் நம்ம லைஃபும் நல்லா வரும். அதுக்காக ஃபுல்லாக இதில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு, அதாவது செவன் தௌசண்ட் க்ளூவை இது மேலே ஃபுல்லாக வேக் ஷீட்டை பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் இது ஃபுல்லாக அவுட்லைனில் இருக்கிறது எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் உள்ளே எப்படி பேஸ்ட் பண்ணியிருக்கீங்க வெளியில தான் வந்து அது தெரியாது. இங்கே பாருங்கள் பேக் சைடு. இந்த ஷீட் வந்து ஜுவல்லரி மேக்கிங்காக தான். ஓகேங்களா? இதிலே வந்து ஸ்டட் மேக்கிங்லேருந்து நம்ம சோக்கர் செட்டு அந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து அதில் பண்ண முடியும். இந்த ஷீட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள். ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா இயரிங்லேருந்து நான் சொன்ன மாதிரி அதெல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது பார்த்திங்கன்னா அவுட்டரில் இருக்க எல்லா எக்ஸஸையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். கரெக்டாக எல்லாமே கட் பண்ணிட்டேன். இது இன்னும் கொஞ்சம் காயணும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் சைடில் நம்ம வந்து கிளிப் அட்டாச் பண்ணிக்கலாம். இது பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளைல நான் ஒன்று தொங்க விட்டுருக்கேன் பார்த்துக்கோங்க. இது பேக் போர்ஷன் பாருங்கள், இதனுடைய பேக் போர்ஷனையும் பாருங்கள். இப்போ கிளிப்பு, இந்த ரெண்டு கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிள். ஸோ சென்டர் கிளிப்பில் பெரிய கிளிப் வந்து லோட்டஸ்க்கு நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா லோட்டஸ் வந்து பெருசாக இருக்கனால சென்டர் கிளிப் பெருசு. பட்டர்ஃப்ளை குட்டியாக இருக்கிறனால அந்த பட்டர்ஃப்ளைல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அலிகேட்டர் கிளிப்பும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் கொடுத்துருக்க இந்த சென்டர் கிளிப்பும் நீங்கள் வந்துட்டு பேஸ்ட் பண்ணலாம். இது உங்களோட ஆப்ஷன் தான். இதே பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி பண்ணிட்டு பெண்டு கிளிப்பில் கூட நீங்கள் வந்து சின்ன பசங்களுக்கு அந்த பெண்ட் கிளிப் இருக்குது, அந்த பெண்டு கிளிப்லேயும் பண்ணலாம். இல்லை ரப்பர் பேண்ட்லேயும் பண்ணிக்கலாம். உங்களோட ஆப்ஷன் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு உண்டான அனைத்து மெட்டீரியலும் நம்மக்கிட்ட இருக்குன்னு நான் சொன்ன மாதிரி. இப்போ பார்த்துக்கோங்க, நல்லா டைட்டாக அந்த எட்ஜஸ் எல்லாம் காயிற வரைக்கும் கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. நல்லா அழுத்தம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா சேர்ந்து நல்லா ஸ்டிக் ஆகிடும். ஒட்டுற வரைக்கும் அதனுடைய பிளேஸ் மாறிடாமல் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ நல்லா காஞ்சிச்சு, ட்ரை ஆகிடுச்சு. இப்போ பார்த்துக்கோங்க, ரெண்டுமே செட் ஆகிடுச்சு. இது பட்டர்ஃப்ளை. இந்த பட்டர்ஃப்ளை பண்ணுறதுல மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்த்திங்களா இந்த மீசை மாதிரி இருக்கிறதுல பீடு கொடுத்து எப்படி நான் பண்ணேன்றதை போன வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், அழகாக அப்படி ஷேக் ஆகும். நம்ம மெட்டல் வயர் அந்த மாதிரிலாம் கொடுத்தோன்னா அது ஷேக் ஆகாது. இந்த மாதிரி ஷேக் ஆனிச்சுன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இப்போ இந்த லோட்டஸ்லேயும் பாருங்கள், கீழே வந்து அந்த சின்ன மிடில் போர்ஷனில் அந்த பேர்லும் கீழே ஃபுல்லாக செயினும். இது நீங்கள் ஹேரில் வந்து கிளிப் இது பேஸ் கொடுத்தும்போது பார்த்திங்கன்னா நல்லா அழகாக அந்த பிளாக் ஹேருக்கும் இந்த கோல்டு கலர் செயின் வந்து சூப்பராக லுக் வைஸில் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.